ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வாரம் ஆன்மீக கதைகளில் சத்யவான் சாவித்திரியின் பகுதி இரண்டை பார்க்க போகிறோம். சாவித்திரியின் பயணம் வாங்க பார்க்கலாம். சாவித்திரியும் தன்னோட பயணத்தை ஆரம்பிக்கிறாங்க. காட்டில் தங்க வேண்டிய சூழ்நிலை ஒன்று வருது. அங்கே சால்வ தேச அரசனான தியுமத்சேனன் அப்படிங்கிற அரசனை ஒரு யோகி வடிவத்தில் பார்க்குறாங்க. பார்வையை இழந்து விட்ட நிலையில் எதிரிகள் இவரோட சால்வ தேசத்தை அபகரிச்சுட்டு மனைவி குழந்தையோட இவங்களை ஓட விட்டுருக்காங்கன்னு தெரிய வருது. ரெண்டு பேருமே காலம் கனிந்து வரும் அப்படிங்கிற நம்பிக்கையோட காட்டில் குடிசையில் வாழ்ந்துட்டு வராங்க. இவங்களுக்கு ஒரே மகனான சத்யவான் இவங்க ரெண்டு பேரையுமே பார்த்துக்கிறாரு. ஒரு சமயம் காட்டில் ஓடும் ஆற்றுல சாவித்திரி குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஆடையை ஆற்று நீரை அடிச்சுட்டு மறுபக்கம் குளிச்சுக்கிட்டு இருந்த சத்யவான் முகத்தை மூடுது. அந்த ஆடையை கொடுக்கறதுக்காக சத்தியவான் சாவித்திரியை சந்திக்கிறதுக்கு முன்னாடி தன் கண்களை கட்டிக்கிட்டு வந்து சாவித்திரியோட தோழிகள் கிட்ட அந்த ஆடையை கொடுத்துட்டு, இது காட்டாறு, கவனமாக குளிங்க அப்படின்னு எச்சரிச்சுட்டு போன செயல் சாவித்திரியை பெரிதும் கவர்ந்தது. அவன் சால்வ நாட்டு அரச உரிமை உடையவன் வஞ்சிக்கப்பட்டு விட்டான் அப்படிங்கிறத தெரிஞ்ச சாவித்திரி மணந்தால் அவனையே மணப்பது அப்படிங்கிற முடிவுக்கு வர்றாங்க. தன் நாடான மந்திர தேசம் திரும்புகிறாங்க. தன் தந்தை கிட்ட சத்தியவான் பற்றி எடுத்து சொல்கிறாங்க. மகளோட கூற்றை கேட்டு அஸ்வபதி ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டாரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த பகுதி பிடிச்சிருந்ததா? இனி வர்ற வாரங்களில் நம்ம அடுத்த பகுதியான நாரதரின் வருகை பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், விருதை பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.